ஆன்மீகம் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வரப்போகும் நாட்களில் உங்களுக்காக காத்திருக்கும் நன்மை என்ன, தீமை என்ன, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா அந்த தீமையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிறதுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துடலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்குமே சூரியனை அதிபதியாக கொண்ட இவங்க எந்த ஒரு விஷயத்துமே ரொம்பவும் தைரியமாக செய்யக்கூடிய இயல்பு இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. ராஜ யோகம் கொண்ட ராஜ கிரகமாகிய சூரியன் சிம்ம ராசியோட அதிபதி அப்படிங்கிறதுனாலேயே இவங்க சகல சுகங்களோடையும் ராஜபோகத்தினோடையும் வாழவும் இருக்கிறதுக்குமே ரொம்பவும் விருப்பம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க மட்டும் ஒரு முடிவை எடுத்துட்டாங்களா எந்த காரணத்தை கொண்டுமே அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. அதை சரின்னு முடிவு பண்ணிட்டாங்களா அதை கட்டாயம் சரியாக தான் இருக்கணுன்ற முடிவை அவங்க வந்துட்டு மாற்றிக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிங்க, சிந்தனை, சொல், செயல்னு அனைத்திலையுமே வேகம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க வந்துட்டு அதற்கான பலனும் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பின்னால் இருந்துக்கிட்டு குறை கூறுறாங்க இல்லையா, அதையுமே இவங்க கூட இருந்துட்டு துரோகம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களையும் கட்டாயம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஏன்னா வந்துட்டு இவங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களை வாழ்நாள் முழுக்கவே மன்னிக்க மாட்டாங்க. இவங்க மற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சாங்க அப்படின்னா நம்பவே முடியாதுங்க. ஏன்னா துரோகம் அப்படிங்கிற ஒன்று இவங்களுக்கு செய்யவும் பிடிக்காது, இவங்களுக்கு செஞ்சவங்களையுமே பிடிக்காதுங்க. இவங்களை பேசுகிறப்ப நீங்கள் கவனித்து பாருங்கள், கண்ணையும் கையும் அசைக்காமல் பேசாமலே இருக்க முடியாது. கையை அசைக்காமல் பேச சொன்னால் அவங்களுக்கு பேச்சே வராது. இதுவுமே வந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு குணம் தாங்க. ஆனாலும் வந்துட்டு முன்கோபம் அப்படின்னு பார்த்துட்டா இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு முன்கோபம் கொண்டவங்களாக இருப்பாங்க சிம்மம் ராசிக்காரங்க. அனாவசியமாக கோபப்பட மாட்டாங்க, ஆனால் காரணமாக தான் கோவப்படுவாங்க. அந்த முன்கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டா இவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லதாக இருக்குங்க. படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் கட்டாயம் இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஏன்னா இவங்க ஒரு துறை எடுத்து படிச்சிருப்பாங்க, அதற்கு சம்மந்தமே இல்லாத வேறு ஒரு துறையில் வேலை செய்யக்கூடியதாக தாங்க இவங்களோட வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே படித்த படிப்பிற்கு வேலைக்குமே சம்மந்தம் இல்லாமல் தான் இருப்பாங்க சிம்மராசியில் இருக்கவங்க. சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்ட வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு கொஞ்சம் சரியான வேலை வாய்ப்பாக அமையுங்க. சிலரெல்லாம் வந்துட்டு வேலை வாங்குகிற தொழில் இவங்களுக்கு பிடிக்குங்க. ஏன்னா ராஜயோகம் கொண்டிய சூரியன் தலைமை கிரகமாக இருக்கு இல்லையா, அது போல தாங்க சிம்மராசிக்காரங்களுமே ஏதாவது சுய தொழில் செஞ்சு மற்றவங்கள வேலை வாங்குற மாதிரியான தொழில் செஞ்சால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொறுப்புங்க. அதில் இருந்தாங்களா கட்டாயம் அந்த செயலை சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. அதன் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க ஒரு உறுதுணையாக இருக்குங்க.
இவங்க கிட்ட வீரமும் தைரியமும் அதிகமாக இருக்கும். இவங்க வந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்தே எல்லோரையுமே வந்துட்டு வேலை வாங்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் அன்பு, பாசம், பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி அப்படின்னு பார்த்தா இவங்க வந்துட்டு இது எல்லாமே அமையப்பெறக்கூடிய ஒரே ராசி இந்த சிம்ம ராசி தான். சிம்ம ராசியில் சூதுவாது இல்லாமல் எல்லோரையுமே ரொம்பவும் எளிதில் நம்பக்கூடிய ஒரு குணமுமே இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு யாரையாவது பார்த்தா கூட பாவம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. டக்குன்னு அவங்க ஏன் அப்படிங்கிற யோசிக்கிற சிந்தனை இவங்களுக்கு வராதுங்க. தற்புகழ்ச்சிக்கு இவங்க அடிமையானவங்க. இவங்களுக்கு கொஞ்சம் புகழ்ந்து பேசினா வச்சுக்கோங்களேன், அப்படியே இலகிடுவாங்க. இவங்க கூட இருக்கிறவங்கள புகழ்ந்து பேசியே இவங்களுமே வந்துட்டு காரியத்தை சாதித்து கொள்ளும் இயல்பு இவங்க கிட்ட இருக்குங்க. ஆனாலும் வந்துட்டு மற்றவங்களோட பழி சொல்லுக்கு இவங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு தானே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விட்டுடுவாங்க. இவங்களோட தோற்றத்தை வச்சு ஏமாத்தலாம்னு நினச்சிட்டா கட்டாயம் அவங்களுக்கு தாங்க ஏமாற்றமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு கூடிய சீக்கிரம் இவங்களை ஏமாற்றவே முடியாது. மற்றவங்க பேசுகிறதெல்லாம் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனாலும் வந்துட்டு அதன் மூலம் என்ன சாதனை படைக்கலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடியவங்க தாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. மேலும் வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. வந்த சண்டையை கட்டாயம் விடவே மாட்டாங்க. அதில் நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு சவாலாக எடுத்துக்கிட்டு ரெண்டில் ஒன்று பார்த்தே தீருவோன்னு சொல்லி அந்த பிரச்சனையில் ஈடுபடுவாங்க. ஆனால் அதில் வந்துட்டு இடையூறு செய்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் விட்டு வைக்கவே மாட்டாங்கங்க. அப்படி ஒரு இயல்பு இவங்கக்கிட்ட இருக்குன்னே சொல்லலாம். மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இவங்களுக்கு பாதகமாக என்ன அமைஞ்சுன்னு பார்த்தா முன்கோபம் அப்படிங்கிறது தாங்க இவங்களுக்கு பல சிக்கலில் கொண்டு போய் விட்டுருக்கோம். மற்றபடி எல்லாமே இவங்ககிட்ட சிறப்பான குணம்னே சொல்லலாங்க. அன்பு, பாசம், மரியாதை, பண்பு இது எல்லாமே இருக்குது. இந்த முன்கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்களா உங்களது வாழ்க்கையை மென்மேலும் வளமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நல்லது ஒரு வாய்ப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் ஒரு சில பேருக்கு ஒரு இந்த குணம் இருக்குங்க. இவங்க சரியான சந்தேக பேர் வழியாக இருப்பாங்க. எதை சொன்னாலுமே டக்குன்னு நம்பவே மாட்டாங்க. அதில் 1000 அர்த்தம் கண்டுபிடிச்சு 1000 கேள்விகள் கேட்பாங்க. ஏன்டா இவங்கக்கிட்ட சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை திகைப்பில் ஆழ்த்தக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். பெருசாக செலவு பற்றி கவலையே பட மாட்டாங்க. வருமானம் என்ன வருது, செலவு என்ன வருதுன்னு யோசிக்கவே மாட்டாங்க. அந்த பொருள் எப்போ அது வேணுமோ அப்படின்னு யோசிச்சுட்டாங்களா கட்டாயம் அதை வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட கடன் வாங்குறது பிடிக்காதுங்க. அது வேணால் ஒரு நல்ல குணமாக இருக்குது இவங்க கிட்ட. கடன் வாங்கிட்டாங்களும் அதை எப்படி சீக்கிரமாக திருப்பி கொடுக்கலாம் அப்படிங்கிற முயற்சி செய்வதற்காக ரொம்பவும் பாடாப்படுவாங்க. இப்படிப்பட்ட இவங்கக்கிட்ட இவங்களை உருட்டி மிரட்டிலாம் வேலை வாங்குறது ரொம்பவும் கஷ்டம். ஆனால் அன்பாக பேசி வேலை வாங்கினா அனைத்து காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு கொடுத்துருவாங்க.
இந்த சிம்மம் ராசிக்கு 2ஆம் இடமா தன வாக்கு குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வராருங்க. இதன் மூலம் உங்களுக்கு என்ன எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா பண குறைவு அப்படிங்கிறது கொஞ்சமும் இருக்காதுங்க. ஆனாலுமே உங்களது கையில் தங்காதபடி உங்களுக்கு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதிங்கிறதுனால யோசித்து அந்த கணமே பளிச்சுன்னு மற்றவங்க கிட்ட பேசிடுவீங்க. சுகஸ்தானம் மற்றும் உங்கள் தாயார் ஸ்தானத்துக்கு வந்துட்டு 4ஆம் இடத்துக்கும் பாக்கிய ஸ்தானத்துக்கும் மற்றும் தந்தை ஸ்தானம் ஆகிய 9ஆம் இடத்துக்குமே செவ்வாய் வருவதன் மூலம் சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தா உங்களோட பெற்றோர் வந்துட்டு உங்களை பாராட்டும்படியாக நீங்கள் நடந்துக்குவீங்க. அவங்களோட அன்பு ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. சிவனோட அம்சமாக தாங்க சூரிய பகவானை நாம் பார்க்குறோம். இந்த விதத்தில் பார்த்தா அக்னித்தலம் அப்படின்னு நம்ம உலகத்தில் எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா திருவண்ணாமலை தான் சொல்கிறோம். உங்களுக்கு உங்களது வாழ்க்கையில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரிங்க, திருவண்ணாமலை செஞ்சு அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் மரியாதை யாராலையும் தடுக்கவே முடியாது. உங்களது தொழிலில் ஏற்படுகிற அனைத்து காரிய தடைகளுமே போக்குறதற்கு அண்ணாமலையார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா நீங்கள் வந்துட்டு சூரிய பகவானோட அம்சம். இந்த சூரிய பகவானோட அம்சம் யாருன்னு பார்த்தா சிவன். சிவனுக்கு சிறந்த தலம் எதுன்னு பார்த்தா திருவண்ணாமலை. அதை வந்துட்டு நம்ம அக்னித்தலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அருமை மிகுந்த அக்னித்தலத்துக்கு சென்று உங்களது கஷ்டங்கள் எல்லாமே தீர்க்கும்படி நீங்கள் இறைவனிடம் வேண்டினா கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே அண்ணாமலையாருக்கு போற்றி என மறக்காமல் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அண்ணாமலையாரின் பூரணமான அருளும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ஏற்றம் ஏமாற்றம் என்ற நிலையை, மாறுபட்ட நிலையை இவங்க கடந்தால் எப்பொழுதுமே முன்னேற்றம் அடைய முடியுங்க. அந்த உயரமான திருவண்ணாமலையை போலவே அருணாச்சலேஸ்வரரையும் வணங்கி வந்தால் உங்களது வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக அமையுங்க. அடுத்த 15 நாளுமே உங்களது கிரக மாற்றங்களால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசிநாதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சி உங்களோட காரியங்கள் அனைத்துமே முறியடிக்கப்படுங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே ஏமாறாமல் இருப்பீங்க. உங்களை ஏமாற்ற நினைக்கிறவங்களோட செயல்கள் அனைத்தும் முறியடிக்கப்படும். நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாமே தடை இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு நடந்தே முடியுங்க. உங்களது வியாபாரம் சிறந்து இருக்கும், தொழில் மேலோங்கும். உங்களை ஏமாற்ற நினச்சவங்க உங்ககிட்ட கட்டாயம் ஏமாந்து போவாங்க. மேலும் உங்களது ஊழியர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. ஏன்னா கடுமையான வார்த்தைகளை உபயோகம் செய்வதை குறைச்சிக்கோங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு பங்கு சந்தை வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்பவும் ஜோராகவே இருக்குங்க. செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களோட நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட நீங்கள் தொழிலில் இறங்குனா நல்ல லாபம் பெற முடியும்.
சுக்கிர பகவான் 11 மற்றும் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கலைத்துறையாக இருந்தாலும் சரிங்க, அலங்காரத்துறையாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு எல்லாமே சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும். சனி 7ஆம் வீட்டில் இருக்கார். இதன் மூலம் சிக்கலான காரியங்கள் கூட நீங்கள் ரொம்பவும் துணிச்சலாக இறங்கி அந்த காரியத்தில் வெற்றி பெற முடியும். ராகு 8ஆம் இடத்துல இருக்கார். இவர் இங்கே இருக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, வேலை காரணமாக நீங்கள் உங்களது குடும்பத்தில் இருக்கிறவங்களை விட்டுட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் வந்துட்டு தொழில் வியாபாரம் நல்லா இருக்கு இல்லையா, அதனால் இந்த மாதிரியான ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். பெரியதளவு பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனாலும் வந்துட்டு நீங்கள் வெளியூர் பயணம் செல்லும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணும். கேது பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்காருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, அரசாங்க ஒப்பந்தங்கள் ஏதாவது நீங்கள் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதெல்லாம் கையெழுத்தாகவும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் உங்களது தொழிலை மேம்படுத்த பெரிதும் உறுதுணையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்திருக்க சனி வக்கர பயிற்சி எப்படி உங்களுக்கு நடந்திருக்கு, என்ன பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த பதிவுகள் எல்லாமே நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.